உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழு நீர்வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான். உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழு நீர்வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான். செங்கல் பொடி கூரை வெண்பல் தவ தவ, செங்கல் பொடி கூரை வெண்பல் தவ தவர் தங்கள் திரு கோவில் சங்கிடுவான் போகின்ற எங்களை முன்னும் எழுப்பு வாழ்வாய் பேசும் நங்காய் எழுந்திராய். நாணாதாய் நாவுடையாய் எங்களை முன்னும் எழுப்பு வாழ்வாய் பேசும் நங்காய் எழுந்திராய். நாணாதாய் நாவுடையாய் சங்கோடு சக்கரம் ஏதோ தடக்கையன், சங்கோடு சக்கரம் ஏதோ தடக்கையன் பங்கைய கண்ணானை பாடலோரெம் பாவாய். சங்கோடு சக்கரம் ஏதோ தடக்கையன் பங்கைய கண்ணானை பாடலோ ரெம்பாவாய்.
நமது கோதை நாச்சியார் ஆண்டாள் இந்த பாசுரத்தால் தனது அடுத்த தோழியை எழுப்புகிறாள். இந்த தோழி முதல் நாள் இரவு நாளை விடியற்காலையில் உங்களை எல்லாம் நான் வந்து எழுப்புகிறேன் என்று சொன்னவள். ஆனால் இப்பொழுது அதையெல்லாம் மறந்துவிட்டு உறங்குகிறாள். பாசுரம் 14. உங்கள் வீட்டு புழக்கடையில் உள்ள தோட்டத்தில் உள்ள சிறு குளத்தில் செங்கழுநீர் மலர்கள் பூக்கத் தொடங்கி ஆம்பல் மலர்கள் மூடிக்கொள்கின்றன. செங்கற்பொடியாலே காவி நிறமாக்கப்பட்ட ஆடையுடன் தூய்மையான வெண்மையான பற்களைக் கொண்ட துறவிகள் தங்கள் திருக்கோவில்களுக்கு சங்கொலி எழுப்புவதற்காக வழிபாட்டிற்காக செல்கிறார்கள். விடிந்துவிட்டது என்பதை வந்து பார்.
நீ முன்னமே எழுந்திருந்து எங்கள் எல்லோரையும் எழுப்புவதாக நேற்று நீ வாக்கு கொடுத்தாயே. பேச்சு மட்டும் பெரிதாக இருந்ததே தவிர நீ உன் வாக்கை காப்பாற்றவில்லையே. அதற்காக நீ நாணமும் கொள்ளவில்லையே. அழகிய பெண்ணே, எழுந்திரு. சங்கையும் சக்கரத்தையும் தரித்துக் கொண்டிருக்கும் நீண்ட பெரிய கரங்களை உடைய தாமரை போன்ற அழகிய கண்களையுடைய திருமாலை பாடுவதற்கு எங்களோடு நீயும் சேர்ந்து வா. நாம் எல்லோரும் சேர்ந்து இந்த நோன்பை செய்யலாம் என்று தன் தோழியை அழைக்கிறாள் ஆண்டாள்.